தென்னாப்பிரிக்க கவிஞனின் அந்த புத்தகத்தை நான் வாசிக்கிறேன். முதல் பக்கத்தில் அந்த தென்னாப்பிரிக்க எழுத்தாளன் ஒரு மிகப்பெரிய சாபத்தை சொல்லிவிட்டு தொடங்கினான். நான் பதறி போனேன். அவன் என்ன சொல்றான், நம்ம எல்லாருக்கும் தான் கவனம். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? உன் பேரனின் மகன் வசதிகள் இல்லாமல் ஏழ்மையில் உழன்று தெருவில் நடப்பான். சாபமா இது? யாரை பார்த்து சொல்கிறான் இவன்? இவ்வளவு பெரிய சாபம் இல்ல? இங்க பாருங்க, நான் எங்க அப்பா சைக்கிள், நான் படிச்சு கல்வி கையில பிடிச்சிக்கிட்டேன், ஸ்கார்பியோல வந்திருக்கேன். என் பிள்ளைக்கும் ஒரு ஒரு கல்வியை கொடுத்துட்டேன். அவன் கண்டிப்பா மெர்சிட்டிஸோ பிஎம்டபிள்யூ வாங்குவான். அவன் புள்ள லெம்போகினி தானே வாங்கணும் இல்ல? ஆனா இவர் என்ன சொல்றார்? உன் பேரனின் மகன் எப்படிரா, ஏண்டா அப்படி சொல்ற என்னை பார்த்து அப்படின்னு கீழே படிக்க ஆரம்பிச்சேன் பாரு. நான் ஒண்ணு சொல்றேன், யார் பேச்சையும் கேட்காதீங்க, நிறைய படிங்க. யார் பேச்சை கேட்கணும், யார் பேச்சை கேட்கக்கூடாது, எந்த புக்கை படிக்கணும், எந்த புக்கை படிக்கக்கூடாது, யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது, யார் பேச்சை நம்புறது, யார் பேச்சை நம்பாம இருக்கிறது எல்லாம் தெரிஞ்சுப்போம். அடுத்தவங்க சொல்றது இல்ல, நமக்கு புரியறதுக்காக சொல்றேன். டூ வீலருக்கு டிரைவர் வைக்கிற மாதிரிங்க அடுத்தவங்க பேச்சோட நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறது. நம்ம வாழ்க்கைய நாம தான் செலுத்தணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? ஆமாவா அப்படின்னு கேட்கக்கூடாது. இப்படி சொல்லணும்னா புரியணுமே, புரியணும்னா படிக்கணுமே. படிக்கிறதுக்கு தான் கொண்டு போய் விடும்பொழுது என்னை படிக்கிறதுக்கு ரொம்ப டென்ஷன் பண்றாங்க. அதான் அவர் சொன்னாரு, ஐஏஎஸ் ஆனவன்லாம் மகிழ்ந்தா படிச்சான் இல்லை, ஆனா அவன் கஷ்டப்பட்டு படிக்கல சார். அவங்களாம் நான் சொல்றேன், கஷ்டப்படாம இருக்கணுங்கிறதுனால படிச்சாங்க. படிச்சிருங்கிற நான் படிக்கல படிக்கலன்னு வச்சுக்கோங்க. சரி, இவன் இப்படி சொன்னான், நான் உடனே அவனை தள்ளி வைக்காமல் ஏன் நீ அப்படி எனக்கு சொல்கிறாய் என்று கேட்டு அவனை நான் வாசித்தேன். அவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் சரியா இருந்ததுன்னா கம் வித் மீ, உயர பறக்க கற்றுக் தருகிறேன். அவன் சொல்றான், உன் பேரனின் மகன் நடப்பான். காரணம் நம்பர் ஒன், சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். உலக ஸ்டோரி, உலகத்தின் வரலாறு. சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான்.
வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும். வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான். அந்த சிரமமான சூழ்நிலையில் உன் பேர் மகன் நடப்பான். இப்ப என்ன சொல்றார்? வசதிகளை ஏற்படுத்தி தராதீர்கள், வலுவான சமூகத்தை ஏற்படுத்தி தாருங்கள் என்று அந்த தென்னாப்பிரிக்க அறிஞன் எனக்கு அறிவுறுத்துகிறார். ஏனென்றால் அடிமையிலிருந்து விடுதலை பெறுவது என்ன, விடுதலையை தக்க வைத்துக் கொள்வது என்ன என்று அவனை தவிர இந்த உலகத்தில் வேறு யாருக்கு சொல்வதற்கு தகுதி இருக்கிறது?